Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்திற்கு ஏற்ப நித்தமும் எங்களது வாழ்வில் புதுமைகளை காணச் செய்கிற தகப்பனே, இந்த 823ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். சர்வ பூமியின் மகிழ்ச்சியான நகரத்தை கொண்ட ராஜாவே, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அரமனைகளில் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டவரே, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்று வலியுறுத்துகிறீரே, கர்த்தாவே உமக்கு நன்றி. என் கட்டளைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும் என்று உரைத்திருக்கிறீரே, கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 20ஆம் அதிகாரத்தில் ஏசாயாவை வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுடனும் நடக்கச் சொன்னதன் காரணம் என்ன என்பதை பற்றி இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். தர்தான் அசிரிய ராஜாவாகிய சர்கோனாலே அனுப்பப்பட்டு அஸ்தோத்துக்கு வந்து அஸ்தோத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்த வருஷத்திலே கர்த்தர் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயாவை நோக்கி, நீ போய் உன் அறையில் இருக்கிற இரட்டை அவிழ்த்து உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்று என்றார். அவன் அப்படியே செய்து வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தான். அப்பொழுது கர்த்தர் எகிப்தின் மேலும் எத்தியோப்பியாவின் மேலும் வரும் 3 வருஷத்துக்கு காரியங்களுக்கு அடையாளமும் குறிப்புமாக என் ஊழியக்காரனாகிய ஏசாயா வஸ்திரம் இல்லாமலும் வெறும் காலுமாய் நடக்கிறது போல அசிரிய ராஜா தான் சிறைப்பிடிக்கப் போகிற எகிப்தியரும் தான் குடிவிலக்கப் போகிற எத்தியோப்பியருமாகிய இளைஞரையும் கிழவரையும் வஸ்திரம் இல்லாமலும் வெறும் காலுமாய் எகிப்தியருக்கு வெட்கம் உண்டாகும்படி இருப்பிடம் மூடப்படாதவர்களாய் கொண்டு போவான். அப்பொழுது இந்த கடற்கரை குடிகள் தாங்கள் நம்பியிருந்த எத்தியோப்பியாவை குறித்தும் தாங்கள் பெருமை பாராட்டின எகிப்தை குறித்தும் கலங்கி வெட்கி, இதோ அசிரிய ராஜாவின் முகத்துக்கு தப்பும்படிக்கு நாங்கள் நம்பி சகாயத்துக்கென்று ஓடி வந்து அண்டினவன் இப்படி ஆனானே, நாங்கள் எப்படி விடுவிக்கப்படுவோம் என்று அக்காலத்திலே சொல்லுவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியால் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் எகிப்தியரை நம்பி அவர்களிடம் உதவி கேட்பதும் அவர்களிடம் அடைக்கலம் தேடுவதும் பலனளிக்காது என்று யூதர்களை எச்சரிப்பதற்காக இவ்வதிகாரத்தின் நிகழ்ச்சிகள் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஏசாயா வஸ்திரம் இல்லாமல் என்பது மேலாக இருக்கும் ஆடை இல்லாமல் என்பதை குறிக்கிறது. தீர்க்கதரிசிகள் தங்கள் ஆடைகள் மீது அணியும் ஒரு வகை சொரசொரப்பான ஆடையை மட்டும் ஏசாயா களைந்திருக்க வேண்டும்.
இவர்கள் எப்படி விடுவிக்கப்படுவார்கள் என்று அங்கலாய்க்கும் சகோதரர்கள் எகிப்தியரும் அசீரியரால் மேற்கொள்ளப்படுவார்கள் என்பதே இதன் உள்ளர்த்தமாகும். கர்த்தர் நினைத்தால் தனது தூதனை கொண்டு பெருமையுடன் நடந்த அசிரிய பாளையத்தில் 1,85,000 பேரை ஒரே நாளில் இரவு அழித்தார். இதோ இரவில் படுத்தவர்கள் அதிகாலமே செத்த பிரேதங்களாக கிடந்தார்கள் என்பதனை ஏசாயா 37:36, 37 வாசிக்க முடியும். அதனால் கர்த்தர் செய்ய நினைப்பது எதுவும் தடைபடாது என்பதும், நமக்கு எதிராக இருப்பவர்கள் நம் பட்சத்தில் வருவார்கள் என்றும் நம்பிக்கையுடன் கர்த்தரை தொழுது கொண்டு அவரது ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.